நூறு உலக்கால் எல்லாம் அளந்துக்கலாம். ஒரு பங்கு ரவை, இது ஒரு பத்து தோசைக்கு வரும். ஒரு பங்கு மைதா, ரெண்டு பங்கு பச்சரிசி மாவு. கடையில் வாங்கின மாவும் போட்டுக்கலாம். பதப்படுத்தின மாவை விட வர அரிசி மாவு, கடை மாவு ரொம்ப ரோஸ்ட்டாகவே வரும். ரெண்டு பங்கு. நீங்கள் பதப்படுத்தின மாவு சாஃப்டாக இருந்தால் லைட்டாக வறுத்து கூட போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கோபுரமாக கடலை மாவு. இது ருசியையும் தரும், கலரையும் தரும். ஒரு கால் டீஸ்பூன் கோபுரமாக நைஸ் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர். ஒரு சிறு புளிப்பு இருக்கும்போது ருசி அட்டகாசமாக இருக்கும். தண்ணி போட்டு இந்த இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இதை ஒரு இருபது நிமிஷம் ஊற விடுவோம். ரொம்ப தண்ணி போட்டால் புளிச்சு வராது, அதனால இவ்வளோ கம்மியாக. இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இடித்த மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். நல்லா நீர்மோர் போல் கலக்கி வச்சுக்கலாம் மாவை. சொட்டு எண்ணெய் போட்டு ஒரு துணியால் தேய்ச்சி விடலாம். எப்பயும் நான் தண்ணி போட்டு தேய்க்கிறதில்ல, எண்ணெய் சொட்டு போட்டு துணியில் தேய்ச்சிருவேன். கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு சுற்றி வர தெளித்து பார்க்கணும், சுர்ருன்னு வரணும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமை கூட தூக்கி விடுங்க. இப்போ சுர்ருன்னு வருது. நடுவில் சுற்றி வர. இப்போ நீர்மோர் போல் ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிறோம். இப்படி சுற்றி வர ஊற்றிக்கிறோம். நீங்கள் எடை இடைவெளியெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்க வேண்டாம், அப்படியே ஊற்றி விடுங்க. ஒரு இப்போ நல்லா முன்னாடி முளைக்கி விட்டோம். இப்போ நாற்பது சதவீத ஃப்ளேம் தான் வச்சுருக்கோம். ஈரம் போனதுக்கப்புறம் எண்ணெய் தேவையான அளவு விடணும். அதாவது இந்த தோசை எண்ணெயில் பொரித்து எடுக்கிற அளவுக்கு அப்படி விடணும்னு வைங்களேன். மெரூன் ஷேடு கண்ணுக்கு மேலே படணும். இப்போ திருப்பி கொடுத்துடலாம். ஒரு தோசைக்கு நாலு நிமிஷம் குறைஞ்சபட்சம் ஆகும். அப்போ தான் மொறுமொறுன்னு எடுக்க முடியும். ருசியும் அலாதியாக கிடைக்கும். தேங்காய் சட்னியோட அருமையாக இருக்கும்.
இந்த ரவா தோசைக்கு நம்ம போட்ட அந்த பொருட்கள் எல்லாம் லைட்டாக வறுத்து, எல்லாமே தனித்தனியாக ரவையை லைட்டாக வறுத்து, அரிசி மாவை கருக விடாமல் வறுத்து, மைதாவை லைட்டாக வறுத்து, இதை நீங்கள் ஒன்றா கலந்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுள்ள வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையானப்போ நம்ம அந்த இஞ்சி, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்போ நினச்ச மாத்திரத்தில் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுபோல் இந்த தோசையை ஊற்றும் போது முதல்ல நல்லா முளைக்கி விட்டு சுற்றி வர நீங்கள் தண்ணியை தெளித்து பார்க்கணும். அது சுருங்கும் போது தான். ஏன்னா நீங்கள் சுற்றி வர மாவை ஊற்றும் போது அது வெடிப்பு வரக்கூடாது. அப்படியே அதை வந்து ஹீட்டில் அப்சர்வ் பண்ணணும். மாவை அப்சர்வ் பண்ணி அந்த ஹோல் விழுகணும். அப்போ முதல் தோசை நீங்கள் அப்படி தப்பாக ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமை முளைக்கி விட்டு ஊற்ற போகும்போது ஃப்ளேமை சிம் பண்ணும், இல்லாட்டி நடுவில் கருகிரும்.
இந்த ரவா தோசை யார் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல, ஆனால் நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே அது பிடிக்குது. இது ஒரு ஆர்ட்டு போல தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. ஒரு தோசைக்கு குறைஞ்சபட்சம் நாலரை நிமிஷம் ஆகும். இருபது சதவீத ஃப்ளேம்லேயே வைக்கும்போது தான் நம்மளுக்கு தகுடு போல் வரும். இந்த ரேஷியோவில் நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். ரவா தோசை தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.